சேர சோழ பாண்டியர்களாய் இந்த நாட்டை ஆண்டது மள்ளர் இனம்.
தென்னாட்டு சிங்கமடா, சீறி பாயும் வேங்கையடா, பாண்டியர் வம்சமடா, பயமறியா தலைவனடா, Pasupathi Pandian வம்சமடா, பயமறியா தலைவரடா. தென்னாட்டு சிங்கமடா, சீறி பாயும் வேங்கையடா, பாண்டியர் வம்சமடா, பயமறியா தலைவனடா, Pasupathi Pandian வம்சமடா, பயமறியா தலைவரடா.
வெல்லட்டும் சிறக்கட்டும் தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தென் மாவட்ட படுகொலைகளை,
தென் மாவட்ட படுகொலைகளை,
தென் மாவட்ட படுகொலைகளை,
தென் மாவட்ட படுகொலைகளை,
ஜாதிய படுகொலைகளை,
சாதிய படுகொலைகளை,
ஜாதிய படுகொலைகளை
சாதிய படுகொலைகளை
தடுக்க தவறிய,
தடுக்க தவறிய,
தடுக்க தவறிய,
தடுக்க தவறிய
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
தீபக்ராஜா படுகொலைக்கு
தீபக்ராஜா படுகொலைக்கு
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நடவடிக்கை ஏடு, நடவடிக்கை ஏடு,
நடவடிக்கை ஏடு, நடவடிக்கை ஏடு.
தமிழக அரசே நடவடிக்கை ஏடு,
தமிழக அரசே நடவடிக்கை ஏடு.
காவல்துறையே நடவடிக்கை ஏடு,
காவல்துறையே நடவடிக்கை ஏடு.
தீபக்ராஜா படுகொலையில்,
தீபக்ராஜா படுகொலையில்,
தீபக்ராஜா படுகொலையில்
தீபக்ராஜா படுகொலையில்
சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை
சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை
பாரபட்சமின்றி நடவடிக்கை ஏடு,
பாரபட்சமின்றி நடவடிக்கை ஏடு.
பாரபட்சமின்றி நடவடிக்கை ஏடு,
பாரபட்சமின்றி நடவடிக்கை ஏடு.
நடவடிக்கை ஏடு, நடவடிக்கை ஏடு,
நடவடிக்கை ஏடு, நடவடிக்கை ஏடு.
பாரபட்சமின்றி நடவடிக்கை ஏடு,
பாரபட்சமின்றி நடவடிக்கை ஏடு.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
குண்டர் தடுப்பு சட்டத்தில்,
குண்டர் தடுப்பு சட்டத்தில்
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
தீபக்ராஜா படுகொலையில்,
தீபக்ராஜா படுகொலையில்
சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை,
சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை
குண்டர் தடுப்பு சட்டத்தில்,
குண்டர் தடுப்பு சட்டத்தில்
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
தமிழக
தொழிலாளர்களுக்கு நீதி வழங்கு,
தொழிலாளர்களுக்கு நீதி வழங்கு,
தொழிலாளர்களுக்கு நீதி வழங்கு.
விரட்டாதே, விரட்டாதே,
விரட்டாதே, விரட்டாதே,
விரட்டாதே, விரட்டாதே,
விரட்டாதே, விரட்டாதே.
மாஞ்சோலை தேயிலை தோட்ட,
மாஞ்சோலை தேயிலை தோட்ட
தொழிலாளர்களை விரட்டாதே, விரட்டாதே,
தொழிலாளர்களை விரட்டாதே.
ஏற்பாடு செய், ஏற்பாடு செய்,
ஏற்பாடு செய், ஏற்பாடு செய்.
மாஞ்சோலை தேயிலை தோட்ட,
மாஞ்சோல தேயிலை தோட்ட,
மாஞ்சோலை தேயிலை தோட்ட,
மாஞ்சோல தேயிலை தோட்ட ஏற்பாடு செய்.
தொழில் மறு வாழ்வை ஏற்பாடு செய்.
வாழ ஏற்பாடு செய்.
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
கார்பரேட் கம்பெனிக்கு,
கார்பரேட் கம்பெனிக்கு,
பாம்பே பர்மா,
பாம்பே பர்மா
ட்ரேடிங் கம்பெனிக்கு,
ட்ரேடிங் கம்பெனிக்கு
கார்பரேட் கம்பெனி கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தென்காசி மாவட்டத்தில்,
தென்காசி மாவட்டத்தில்,
தென்காசி மாவட்டத்தில்,
தென்காசி மாவட்டத்தில்
கனிம வள கொள்ளைகளை
கனிம வள கொள்ளைகளை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், கோரிக்கைகள் நிறைவேறும் வரை
கோரிக்கைகள் நிறைவேறும் வரை
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
போராட்டம் இது போராட்டம்,
தோட்டம் மீது போராட்டம்.
தமிழர் விடுதலை களம்,
தமிழர் விடுதலை களம்
நடத்துகின்ற போராட்டம்,
நடத்துகின்ற போராட்டம்,
நடத்துகின்ற போராட்டம்,
நடத்துகின்ற போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், சிறக்கட்டும்,
வெல்லட்டும், சிறக்கட்டும்.
தமிழக அரசு, தமிழக அரசு
தமிழக அரசு, தமிழக அரசு எல்லாரும் அப்படியே உள்ள போயிருங்கண்ணா.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
கொஞ்சம் எல்லாரும் உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க, பேரிகேடு உள்ள. ஏன்னா எல்லாம் பேரிகேடு உள்ள வந்துருங்க. ஏன்னா கொஞ்சம் எல்லாரும்
அனைவரும் சேரிலே உட்காருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த பேரிக்காடுக்கு இந்த பக்கமாக இருந்து ஆர்ப்பாட்டம், இது வந்து ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டத்திலே நம் தென்காசி மாவட்ட
எல்லாம் உள்ள அப்படியே வாங்க, உள்ள வாங்க.
தொழிலாளர்களுக்கு வாழ்வை கொடு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். தேவேந்திர குல மக்களுக்காக நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம், நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம். தமிழர் விடுதலை களம், தமிழர் விடுதலை களம் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம், நடத்துகின்ற.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஜாதிய படுகொலைகளை,
சாதிய படுகொலைகளை,
ஜாதிய படுகொலைகளை,
சாதிய படுகொலைகளை,
தொடர்ந்த படுகொலைகளை
படுகொலைகளை படுகொலையை,
கண்டிக்கின்றோம். தீபக்ராஜா படுகொலையை
தீபக்ராஜா படுகொலையை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
தேவேந்திர குல வேளாளர்,
தேவேந்திர குல வேளாளர்,
தேவேந்திர குல வேளாளர்
மக்களுக்கு நீதி வழங்கு,
மக்களுக்கு நீதி வழங்கு,
மக்களுக்கு நீதி வழங்கு,
மக்களுக்கு நீதி வழங்கு.
நீதி வழங்க முடியாவிட்டால்,
நீதி வழங்க முடியாவிட்டால்,
நீதி வழங்க முடியாவிட்டால்
நீதி வழங்க முடியாவிட்டால்
ஆட்சியை விட்டு வெளியேறு,
ஆட்சியை விட்டு வெளியேறு,
ஆட்சியை விட்டு வெளியேறு.
ஆட்சியை விட்டு வெளியேறு.
விடமாட்டோம், விடமாட்டோம், எச்சரிக்கை,
விடமாட்டோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை செய்கின்றோம்,
எச்சரிக்கை செய்கின்றோம்.
தமிழர் விடுதலை களம்
தமிழர் விடுதலை களம்
எச்சரிக்கை செய்கின்றோம்,
எச்சரிக்கை செய்கின்றோம்,
எச்சரிக்கை செய்கின்றோம்.
எச்சரிக்கை செய்கின்றோம்.
ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்.
பாரபட்சமின்றி நடவடிக்கை எடு,
பாரபட்சமின்றி நடவடிக்கை எடு.
பாரபட்சமின்றி நடவடிக்கை சட்டத்தில்,
குண்டர் தடுப்பு சட்டத்தில்,
குண்டர் தடுப்பு சட்டத்தில்
குண்டர் தடுப்பு சட்டத்தில்
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
தமிழர் விடுதலை களம்
தமிழர் விடுதலை களம்.
விடமாட்டோம்.